மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நிறைய விஷயங்களை உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்த விஷயங்களை அவங்க திருப்பி வந்து உங்ககிட்ட பேசினாலும், சில பிரச்சனைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணாலும், இதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது, இதெல்லாம் விட்டு தள்ளிடணும், இதெல்லாம் நான் காது கொடுத்தே நான் கேட்க மாட்டேன்னு சில விஷயத்த அப்படியே விட்டுருவீங்க. அது வந்து யார்கிட்டையும் எந்த சண்டையும்லாம் போட மாட்டீங்க, அப்படியே ரொம்ப சைலண்ட்டாக போயிடுவீங்க. சைலண்ட்டாக நீங்கள் போகிறது உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது. அது இந்த வாரம் தான் உங்களுக்கு வந்து சொல்லும். எவ்வளோ வந்து நீங்கள் சாஃப்டாக போகிறீங்க, சில பிரச்சனைகளுக்குள்ள தேவையில்லாமல் நீங்கள் போய் இன்வால்வ் ஆகாமல் இருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லது தான். சில நேரம் உங்களுக்கு தோணும், ஸோ இந்த இடத்துல வந்து நான் இவங்களுக்காக பேசியிருந்திருக்கணுமோ, இவங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கணுமோ அப்படின்னு தோணும். பட் நீங்கள் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதுக்கு தான், உங்களுக்கும் நல்லதுக்கு தான். உங்ககிட்ட யார் வந்து சில பிரச்சனைகளை சொல்கிறாங்களோ, அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்ககிட்ட வந்து அதிகம் பேசிகிட்டே இருக்காங்களோ, ஆக்சுவலாக அவங்களுக்குமே நீங்கள் அட்வைஸ் பண்ணாமல் அவங்களையே யோசிக்க வைக்கிறது நல்லது தான். ஏன்னா இப்போ உங்களை சுற்றி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஷேர் பண்ணுறாங்கன்னா அவங்க மேலே கண்டிப்பாக மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மிஸ்டேக்ஸ் இருக்கோ இல்லைன்னு தெரியாமல் நீங்கள் எந்த இடத்துலையும் ஜட்ஜ்மெண்டலாக இல்லாமல் இருக்கிறது பெட்டராக இருக்கும் இந்த வாரத்துக்கு. அது உங்களுக்கு சேஃபாக இருக்குது. யாருக்கும் வந்து எந்த இடத்துலையும் வந்து சைன் போடாதீங்க. ஒரு இடத்துல சைன் போடணும், மீன்ஸ் லீகல் ஃபார்மாலிட்டிஸில் ஏதாவது சைன் போடணும்னா ரொம்ப பார்த்து நிதானமாக படித்து அதுக்கப்புறம் சைன் போடுங்க. அதுதான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு உண்டான angel number one two one two. Comment செக்ஷனில் one two one two angel number type பண்ணுங்கள். Thank you.